வணக்கம். அறந்தாங்கியை தாண்டி கட்டுமாவடின்னு ஒரு ஊர். அதுக்கு பக்கத்துல அடைக்கத்தேவன்னு ஒரு கிராமம். கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் இருக்கக்கூடிய ஊரு தான் இது. இந்த ஊருக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கிற என் பேரு கௌதம். பொண்ணு எனக்கு இல்லைங்க, என்னுடைய அண்ணனுக்கு. நான், என் அண்ணன், என் தங்கச்சி, அப்புறம் அம்மா அப்பா எல்லாருமே வந்து போய்கிட்டு இருக்கோம். என் அப்பாவுக்கு என் அம்மாவுக்கு பொண்ணோட அப்பா வந்து அண்ணன் முறை. அதனாலதான் நாங்க பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கோம். கட்டுமாவடியில இருந்து அடைக்கத்தேவனுக்கு டவுன் பஸ்ல தான் போகணும். ஆனா பஸ்ல எங்களோட மூட்டை மூட்டையா கருவாடும் வருது. மொத்த குடும்பத்துக்குமே வாந்தி எடுத்து எடுத்து மயக்கமும் வருது. ஒரு வழியா எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம். இறங்குன உடனே உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா பிசு பிசுப்புன்னு இருந்துச்சு. உடனே அம்மா சொன்னாங்க, தம்பி இங்க கடல் பக்கம்டா, உப்பு காத்துல உடம்பு இப்படி பிசு பிசுப்பு தட்டும், ஆனா நமக்கு உடம்புக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க வாங்கன்னு சொன்னாங்க. எங்க அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் போல அப்படின்னு நினைச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சோம். அம்மாவோட தலைமையில நாங்க எல்லாருமே வந்து பின்தொடர்ந்தோம். அப்போ தூரத்துல ஒரு டிவிஎஸ் பிப்டி மின்னல் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. பக்கத்துல வரும்போது தான் நான் அதை கவனிச்சேன், அது ஆம்பளை மாதிரி சட்டை போட்டுட்டு வர்ற ஒரு பொண்ணுன்னு. எங்க அம்மா அந்த பொண்ணுடைய தலையில கொட்டி, அடியே இவளை எதுக்குடி இவ்வளோ வேகம், கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாம எதுக்குடி இங்க வந்தேன்னு மிரட்டு மிரட்டுனாங்க. பதிலுக்கு அந்த பொண்ணும், அப்பா வேற கொல்லைக்கு போனாரு, இன்னும் வரல, தம்பியையும் காணோம், வெயிலுக்கு இங்க எம்புட்டு தூரம் நடந்து வருவீங்க, அதான் நானே வந்தேன்னு சொல்லிச்சு. அப்போ என் அண்ணன் என் முகத்தை சோகமா பார்த்தான். அதுக்கான காரணமும் இருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணோட நிறம் அப்படி. அந்த பொண்ணு கருப்பா இருந்தா. அந்த பொண்ணு அம்மா தங்கச்சியை முதல்ல கூட்டிட்டு போனா, அப்புறமா என்னுடைய அப்பாவை, அதுக்கப்புறமா எங்களை கூட்டிட்டு போவ அவருடைய அப்பா தான் வந்தாரு. அப்புறம் ஒரு வழியா அவருடைய வீட்டுக்கு போய் சேர்ந்தோம். சின்னதா ஒரு ஓட்டு வீடு, வாசல்ல ஒரு பெட்டி கடை, நல்லா வளர்ந்து நிக்கிற ஒரு வேப்ப மரம், திண்ணையில ஒரு பெரிய கலப்பை. போன உடனே நம்ம ஊர் சொம்பு நிறைய டீ கொடுத்தாங்க. இது உபசரிப்பா இல்ல ஒவ்வொருத்தரமானே தெரியல. மறுநாள் காலையில தான் பொண்ணு பார்க்க போறோம். அதுக்காக பக்கத்து வீட்டு வாசல்ல படுக்க வரிசையா ரொம்ப வருஷம் ஆகுது. எங்க மொத்த குடும்பமே ஒன்னா படுக்குது. எங்க அம்மா அவங்க அண்ணன் கூட உட்கார்ந்து பழைய கதைகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிலா வெளிச்சத்துல என் பக்கத்துல என் அண்ணன் கண் கலங்கிட்டு இருந்தான். நான் அதை கவனிச்சேன். எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். அவன் ரொம்ப ரொம்ப அமைதியானவன். எதையுமே அம்மா அப்பா கிட்ட தைரியமா சொல்லவே மாட்டான், பயப்படுவான். அவனுக்கு இந்த சூழ்நிலை, இந்த கிராமம், இந்த பொண்ணு எதுவுமே அவனுக்கு பிடிக்கல. இதை யார்கிட்டையும் சொல்ற தைரியமும் அவனுக்கு இல்லை. அவன் ராத்திரி பூரா தூங்காம அழுதுகிட்டே இருந்தான். நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். காலையில குளிக்க குளத்துக்கு நாங்க போனோம். அங்க போய் பார்த்தா ஆடு மாடு மனுஷன் எல்லாத்துக்குமே ஒரே ஒரே குளம் தான். சரி என்ன செய்யறது, இந்த ஊர்ல இப்படிதான் போல அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க எல்லாருமே அந்த குளத்தை தான் குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் மறந்துட்டேனே, பொண்ணோட பேரு சொல்லவே இல்லையே. பொண்ணோட பேரு முத்துலட்சுமி. காலையில பத்து மணிக்கு ஊரு பெரியவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. பெண் பார்க்கக்கூடிய படலம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த சமயத்துல வீட்டு வாசல்ல ஒரு பொண்ணு கையில குழந்தையுடன் பயத்த பயந்த முகத்துடன் இருந்து வெளியே நின்றுகிட்டு இருந்தாங்க.
அப்போ எங்க மாமா போய் தான் அந்த பொண்ணுகிட்ட ஏதோ பேசினாங்க. விசாரிச்சுட்டு முத்துலட்சுமியை அனுப்பியும் வச்சாங்க. வீட்டு பின்பக்கமா வர சொல்லி அந்த குழந்தைய தூக்கி பார்த்து, ஒண்ணுமில்ல நங்க, புள்ளைக்கு குடல் பிறண்டு இருக்கு, இதுக்கு போய் பயந்துட்டு அப்படின்னு முத்துலட்சுமி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கிண்ணத்துல எண்ணெயை கொண்டு வந்து அந்த குழந்தைய தன்னுடைய கால்ல படுக்க வைத்து தனது நாக்க சுழற்றி விளையாட்டி காட்டியவாறே வயிற்றை நீவி அந்த சரி செய்து விட்டார். அழுத குழந்தை கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவளுடைய கொஞ்சலுக்கு சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு இது ஆச்சரியமாக இருந்துச்சு. குழந்தையுடைய தாய், என்ன எப்படிடி எப்படிப்பட்ட குழந்தையுமே உன்னுடைய கையில சிரிச்சிடும் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முந்தானையில வச்சிருந்த ஒரு பத்து ரூபாயை எடுத்து அந்த முத்துலட்சுமி கிட்ட கொடுத்தாங்க. முத்துலட்சுமியும் அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. வீட்டுக்குள்ள வந்ததுமே சாமி படத்துக்கு கீழே இருந்த உண்டியல்ல அந்த பத்து ரூபாயை போட்டா. பிறகு இந்த பெண் பார்க்கக்கூடிய படலம் தொடங்க நான் அதை எப்படியாவது நிறுத்திடணும், பெண் பார்க்க பெண் பார்க்கும்போதே நான் வந்து எந்திரிச்சு இந்த திருமணத்தை எப்படியாவது நிறுத்திடணும்னு சொல்லி நான் எழு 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 எழணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது முத்துலட்சுமி உடனே எனக்கு முன்னாடியே சபையோர் முன்னிலையில என்னை எல்லாருமே மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, எங்க அப்பா அம்மா சொன் எங்க அம்மா எங்களுடைய அப்பா அம்மா கிட்ட நான் சொன்னேன், ஆனா அவங்க கேட்கல, அதனாலதான் நான் இப்போ உங்க முன்னாடி இந்த ஊர் ஜனங்க எல்லாரும் முன்னாடி நான் சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய அப்பா வந்து முத்துலட்சுமி அடிக்க கை வாங்கினாங்க. உடனே எங்க அப்பா போய் அதை தடுத்து நிறுத்து, ஏமா வேணான்னு சொல்றேன்னு காரணத்தை கேட்டாங்க. உடனே முத்துலட்சுமி, எப்படி மாமா சரியா வரும், மாமாவும் நானும் ஜோடியா நின்னா கூட எல்லாருமே வந்து சிரிப்பாங்க, உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு அவ மாமாவுடைய வாழ்க்கையை நீங்க கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவளுடைய அவள் இப்படி சொன்னதுமே மொத்த சபையுமே வந்து அமைதியாச்சு. அவளுடைய கண்கள் அப்போ கலங்கி போயிருந்துச்சு. அவள் முந்தி விட்டாள். என்னுடைய அண்ணன் மௌனத்தின் மொழி உணர்ந்து தன்னை தாழ்த்தி அவள் உயர்ந்து விட்டாள் அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணுச்சு. அன்னைக்கு மதியமே சரி அவ தான் அவன் கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களேன்னு நாங்க மதியமே ஊருக்கு கிளம்புனோம். நாங்க சீக்கிரமாவே எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டோம். மதியம் சீக்கிரமாவே சாப்பிட்டுட்டு வேகமா நம்ம ஊருக்கு போய் சேர்ந்தோம். இப்பவே கிளம்புனா சீக்கிரமா நைட்டுக்குள்ள வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். அப்ப நாங்க ஒரு பஸ் ஏறதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துட்டோம். அந்த சமயத்துல நான் என் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா என்னுடைய போனை நான் வீட்டிலேயே மறந்து வச்சுட்டேன், நான் போய் வீட்டுல போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். சரி போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே வந்து அங்கிருந்து நேரா வீட்டுக்கு வந்தேன். நான் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா நடு வீட்டுல முத்துலட்சுமி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. அப்போ நான் அவ பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு அவளுடைய கண்ணாடி வளையல்கள் நிறைந்த கையை பிடிச்சு, இன்னும் நான் எத்தனை வருஷம் வாழ போறேன்னு தெரியல, ஆனா நான் வாழப்போற ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னேன். இந்த முகத்தை தாண்டி ஒரு அழகு இருக்குடி, அது உன்னுடைய மனசு. இந்த கருவாச்சி முந்தானைக்குள்ள புதைந்து வாழ நான் விரும்புறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன். உன்னுடைய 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 அருமை வந்து என்னுடைய அண்ணனுக்கு தெரியல, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படி நான் கேட்டதுமே அவளுக்கு திடீர்னு அதிர்ச்சியில் உறைந்து போய் என்னுடைய கையை உதறி தள்ளிட்டு வீட்டுக்குள்ள போய் ரூமை சாத்திக்கிட்டா, கதவை பூட்டிக்கிட்டா. நானும் கதவை தட்டி தட்டி முத்துலட்சுமி முத்துலட்சுமின்னு கொஞ்சம் கூட்டி கொஞ்ச நேரம் கத்தி கத்தி பார்த்தேன். அவ க-, கதவை திறக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் நான் வெளியே காத்துக்கிட்டு இருந்தேன். அவ வருவா வருவான்னு பார்த்தேன், அப்பவும் வரவே இல்லை. சரி, உடனே நான் வந்து நான் கிளம்புறேன், உ-, உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிட்டு கூட உனக்கு விருப்பம் இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணன் வந்து மௌனமா இருந்து அவனுடைய விருப்பம் அவனுக்கு விருப்பம் இல்லைன்னு உனக்கு உங்ககிட்ட உன்னை உனக்கு எப்படி உணர்த்தினானோ அதே போல நீயும் வந்து மௌனமா இருந்து என்ன கட்டிக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை போலங்கிறத நீ உணர்த்திட்ட, எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியே வந்தேன். நான் கிளம்பி வாசலுக்கு வந்ததுமே ஜன்னல் வழியா வந்து சலசலன்னு கண்ணாடி வளைகள் குலுங்கக்கூடிய ஒரு சத்தம் கேட்டுச்சு. நான் உடனே திரும்பி பார்க்க அவ என்கிட்ட சொன்னா, பரிசம் போட எப்ப வருவீங்க மாமான்னு கேட்டா. நான் முதல்ல அண்ணனுடைய கல்யாணம் முடியட்டும், அடுத்து நம்ம கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்புனேன். ஆறு மாசத்துல என்னுடைய அண்ணனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிச்சு. அடுத்த மாசமே எங்களுடைய கல்யாணமும் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்சதுமே அண்ணன் அமெரிக்கா போயிட்டான், வரவே இல்லை. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழிச்சு இப்பதான் தங்கச்சியுடைய கல்யாணத்துக்கே வந்திருக்கான். அவனுக்கு ஒரே ஒரு பை ஒரே ஒரு பையன் தான். ஆனா எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இப்போ மூணாவதா வயிற்றுல அஞ்சு மாசம். என் அண்ணன் எங்களுடைய பார்த்துட்டு எங்களை தான் பார்த்துக்கிட்டே இருந்தான். கல்யாணத்துக்கு வந்த அண்ணன் மொத்த கல்யாண வேலையுமே முத்துலட்சுமி கவனிச்சுக்கிட்டு இருந்தா. எனக்கு டயத்துக்கு சாப்பாடு தந்துட்டோம், என் அம்மா அப்பாவை கவனிச்சுட்டோம், மொத்த குடும்பத்துக்கு ஒரு தாய் போல எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதே சமயம் கல்யாணத்துல மூலையில உட்கார்ந்து மொபைல் போன்ல ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் பார்த்துக்கிட்டு இருந்த அவனுடைய பொண்டாட்டியையும் அண்ணன் பார்த்தான். இப்ப புரிஞ்சிருக்கும் அவனுக்கு, ஆண்டவன் தேவதையை கண்ணுல காட்டும் போதே புரிஞ்சுக்கணும்னு. மனைவி அமைதவெல்லாம் இறைவன் கொடுத்த வரங்க. இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னு வச்சீங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.